என் பேரன்புமிக்க Asik thozhar நேயர்களே, ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் மத்தியில் போர் பதற்ற சூழல் உருவாகி கொண்டிருக்கக்கூடிய வேளையில் இன்னைக்கு ஈரானுடைய சுப்ரீம் தலைவர் அமெரிக்காவுடைய தலைவர் ட்ரம்ப்பை நோக்கி கடுமையான முறையில் எச்சரிக்கைகளை கொடுத்துட்ருக்காரு. மற்றொரு பக்கம் கேரளாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம் மதகுருமார்கள் பாஜக ஆட்சியில் இன்னைக்கு முஸ்லீம்கள் சுபிட்சமாக நலமோடு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய செய்தியை சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் உலகம் முழுக்க இன்னைக்கு ரமலான் தினத்தை இன்னைக்கு மக்கள் வரவேற்று அந்த ரம்ஜானை நோன்பு நோற்று கொண்டாட தயாராக இருக்காங்க அப்படிங்கிற செய்தியும் வந்திருக்கு. ஸோ இந்த செய்திகளை குறித்து ஒன்றன் பின் ஒன்றாக விரிவாகவும் ஆழமாகவும் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது Asik thozhar என்ற இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இதன் வழியாக நமது செய்திகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். வாங்க சம்பவத்துக்குள்ளே போவோம். என் அன்பார்ந்த Asik thozhar நேயர்களே, இன்னைக்கு உலகம் முழுக்க முஸ்லீம்கள் பெரும் எதிர்பார்ப்போடு காத்து கொண்டிருந்த ரமலான் என்று சொல்லக்கூடிய புனிதமான மாதம் என்பது வந்துவிட்டது. நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உலகத்தில் பல்வேறு நாடுகளில் இந்த ரமலானுடைய நோன்பை வந்து நோற்க ஆரம்பிச்சிட்டாங்க. சவுதி அரேபியா, UAE, இன்னும் வந்து Bahrain, Kuwait, Qatar, Iraq, Palestine போன்ற நாடுகளில் 18ஆம் தேதி வந்து பிறை தென்பட்டதாக அறிவித்து அந்த நாளை வந்து நோன்பு நோக்கக்கூடிய நாளாக ஆரம்பிச்சிட்டாங்க. ஹரமை பொறுத்த வரைக்கும் மக்கால தெராவி தொழுகை நடந்து முடிஞ்சிருச்சு. 19ஆம் தேதியான அடுத்த நாள் வந்து இன்னும் சில நாடுகள் வந்து அறிவிச்சிச்சு. இப்போ இந்தியா, பாகிஸ்தான் ஆகட்டும், ஈரான் ஆகட்டும், Oman, Singapore, Indonesia, Malaysia, Egypt, Jordan, இது போன்ற சிரியா போன்ற நாடுகள் வந்து 19ஆம் தேதி வந்து பிறை தெரிந்ததாக அறிவித்து அவர்கள் நோன்பு நோக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஒரு நாள் சற்று வித்தியாசத்தில் இது காணப்படுது. ஸோ உலகம் முழுக்க அந்த ஒரு நாள் முன்ன பின்ன இருந்தாலும் உலகம் முழுக்க முஸ்லீம்கள் எல்லாமே இந்த புனிதமான ரமலானுடைய மாதத்தில் நோன்பு நோக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நோன்பு என்பது அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஆற்றலை கொடுக்கிறது. உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்து ஒரு நல்ல எண்ணத்தையும் ஒரு நல்ல பழக்க வழக்கங்களையும் ஒழுக்கத்தையும் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் ஆயிருக்கு. ஸோ அல்ஹம்துலில்லாஹ் இன்னைக்கு நோன்பு மக்கள் நோற்றுட்டு இருக்காங்க. காசாவை பொறுத்த வரைக்கும் இதோடைய சூழல் மூன்றாவது ஆண்டாக தொடர்ந்து அங்கே வந்து போருடைய சூழல் உருவாகிட்டு இருக்கிறனால அந்த மக்கள் இடிபாடுகள் மத்தியில் தான் வந்து நோன்பு நோக்கக்கூடிய சூழல் உருவாயிருக்கு. அவர்களுடைய ஷஹர் நேரங்கள் ஆகட்டும், இஃப்தார் ஆகட்டும், எல்லாமே இடிபாடுகள் இருக்கக்கூடிய கட்டிடங்கள் மத்தியில் தான் இந்த ரமலான் காதம் என்பது கழிஞ்சிட்டு இருக்கு. ஆனால் அவர்களை சுற்றி பல்வேறு துன்பங்கள் சூழ்ந்திருந்தாலும் சரி, குண்டு சப்தங்கள் கேட்டாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, அவர்கள் ரமலானை மகிழ்ச்சியோடு வரவேற்றிருக்கிறாங்க. எல்லா தெரு இடங்களிலும் அந்த வண்ண விளக்குகளை அலங்கரித்து போட்டிருக்கிறாங்க. திராவி தொழுகைகள் இருந்த மசூதிகள் மத்தியில் நடந்துட்டு இருக்கு. அதே போல் பல்வேறு இபாதத்துகளை வந்து பலஸ்தீன் மக்கள், காசா மக்கள் அவர்கள் அவ்வளோ துன்பமான சூழலையும் இன்னைக்கு வந்து அந்த இபாதத்தை மேற்கொண்டு வருகிறார்கள். இன்னும் சொல்லணும்னா இன்னைக்கு சூழல் என்னன்னா, காசாவில் மழை வெள்ளம் பல இடத்துல சூழ்ந்திருக்கு. அவங்க அமைச்சிருக்க டென்ட்டை சுற்றி எல்லாமே மழையில் வெள்ளம் தேங்கி போய் தண்ணீர்லாம் நின்றுட்டு இருக்கு. ஸோ இந்த இக்கட்டான சூழலையும் அவர்கள் ரமலானை மகிழ்ச்சியோடு வரவேற்று அந்த ரமலானை இன்னைக்கு வந்து கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயங்களை பார்க்க முடியுது.
இன்னொரு பக்கம் ஐநாவுடைய பொதுச் செயலாளர் ஆண்டனி குட்ரஸ் வந்து இந்த ரமலானுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறார். அவர் எந்த அளவு சொல்றாருன்னா, இந்த ரமலானில் உலக முஸ்லீம்களாம் சந்தோஷமா இருக்கிறாங்க. ஆனால் சூடான் ஆகட்டும், காசா, பலஸ்தீன், இன்னும் வந்து பல்வேறு நாடுகளில் வந்து முஸ்லீம்கள் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. ஸோ அவர்களுக்கான அடிப்படை உதவிகளை வந்து நம்ம செய்யணும், மனித நேயத்தோடு இருக்கணும்னு சொல்லிட்டு ஐநாவுடைய பொதுச் செயலாளர் ஆண்டனி குட்ரஸ் வந்து இந்த ரமலானுக்கு வாழ்த்துக்களை சொல்லி இன்னும் பல்வேறு விஷயங்களை வந்து நல்லிணக்கத்தின் அடிப்படையில் அவருடைய கருத்தையும் முன் வச்சிருக்கிறாரு. ஸோ இந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு வந்து உலகம் முழுக்க ரமலான் என்ற இந்த நோன்பு ஆரம்பிக்கப்பட்டு இந்த புனித மாதத்துடைய நாட்களை வந்து மக்கள் வந்து மகிழ்ச்சியோடு நோன்பு நோற்றுக்கொண்டும் வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டு கொண்டும் குரானை ஓதிக்கொண்டும் இன்னைக்கு நேரங்களை கழிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயங்களை பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு இந்தியாவிலிருந்து வந்திருக்கக்கூடிய, கேரளாவிலிருந்து வந்திருக்கக்கூடிய செய்தி சற்று அதிர்ச்சியாக இருக்கு. ஏன்னா இன்னைக்கு தெரியும் உங்களுக்கு, இந்த பாஜக ஆட்சி கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளை கடந்து நடந்துட்டு இருக்கு. இந்த 10 ஆண்டுகளில் குறிப்பாக வட மாநிலங்கள், கேரளா, தமிழ்நாடுலாம் சொல்ல போனால் அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப நம்ம பாதுகாப்பாக இருக்கும். ஆனால் வட மாநிலங்களில் இந்த பாஜக RSS முஸ்லீம் வெறுப்புத்தன்மையிலிருந்து முஸ்லீம்களை அடித்து துன்புறுத்தக்கூடிய ஒரு சூழலை தொடர்ந்து உருவாக்கிட்டு இருக்குது. தொடர்ந்து மாட்டின் பெயரால் மனிதனை கொல்லுது. இன்னும் பல்வேறு அடிப்படையில் ராமர் என்ற பெயர் சொல்லக்கூடிய பெயரை, கடவுளின் பெயரை வைத்து மனிதனை கொள்ளுது. ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்ல சொல்லி மனுஷனை அடிச்சு கொண்டுட்டு இருக்கு. இவ்வளவு சூழல்கள் தமிழ்நாடு, இந்தியா என்ற உலகம் முழுக்க, தமிழ்நாட்டில் ஒரு சில இடங்கள்ல அது நடந்திருக்கு. அப்போ இந்தியா முழுக்க முஸ்லீம் வெறுப்புத்தன்மை என்பது அதிக அளவில் இருக்கு. அதில் குறிப்பாக வட மாநிலங்கள் அதிக அளவு இருக்கு. இது எல்லாரும் அறிந்த விஷயம். ஆனால் இதெல்லாம் தெரிந்து கொண்ட ஒரு முஸ்லீம் தலைவர், இவரை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, காந்தலூர் முஸ்லியார்ன்னு சொல்லுவாங்க. இந்த நிமிஷா அப்படிங்கிற வழக்கு ஒமான்ல யமன்ல நடந்துச்சு, கேள்விப்பட்டிருப்பீங்க. நிமிஷா என்று சொல்லக்கூடிய பெண் நர்சிங்க்கு அங்கே போயிருப்பாங்க. அங்கே வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் ஆரம்பிக்கிறாங்க. அங்கே யமனில் இருக்கக்கூடிய யமன் வாசியோடு சேர்ந்து சில பிரச்சனைகள் ஆகுது. அவருக்கு போதை மருந்து, மயக்க மருந்து அதிகமாக கொடுத்துட்டு வர்றாங்க. அந்த இடத்துல அவர் இறந்துடுறாரு. இதற்காக யமன் அரசு என்ன பண்ணுச்சுன்னா தூக்கு தண்டனையை வந்து அந்த பெண்ணுக்கு கொடுத்துச்சு. இது கிட்டத்தட்ட 2-3 வருடங்களாக இந்த பிரச்சனை போயிட்டு இருந்துச்சு. இதுல இந்த காந்தலூர் முஸ்லியார் இருக்கார்ல, இவரு தலையிட்டு இந்த தூக்கு தண்டனையை நிறுத்தக்கூடிய ஒரு இடத்துக்கு போனார். இப்போதைக்கு வேணாம் தள்ளி போடக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்து அவருடைய சொல் என்பது அங்க யமன்ல எடுபட்டு இருக்கு அப்படிங்கிற அளவுக்கான அவருடைய பவரை வந்து காட்டினார். உண்மை சொல்லணும்னா காந்தலூர் முஸ்லியார் பல்வேறு உதவிகளை செஞ்சுட்டு இருக்கிறாரு. நல்ல வந்து இஸ்லாமிய அடிப்படையில் பல்வேறு விஷயங்களை தொடர்ந்து செய்யக்கூடிய நபர். ஆனால் அவர் வாயிலிருந்து இந்த வார்த்தை வந்திருக்கும்னு சொல்லிட்டு யாருமே நினைச்சிருக்க மாட்டாங்க. இடையில மோடியை சந்திச்சுட்டு அவர் சொல்றாரு, மோடியுடைய ஆட்சி, பாஜகவுடைய ஆட்சியில முஸ்லீம்கள் நிம்மதியாக இருக்கிறார்கள், பாதுகாப்பாக இருக்கிறார்கள், அமைதியாக இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு சர்டிஃபிகேட்டை வந்து இன்னைக்கு காந்தலூர் முஸ்லியார் கொடுத்தது அப்படிங்கிறது பெரிய விமர்சனத்துக்குள்ளாயிருக்கு. எல்லா விஷயங்களும் தெரிந்த இந்த முஸ்லியார் இப்படி வார்த்தையை சொல்லலாமா அப்படிங்கிற ஒரு எதிர்வினையும் இன்னைக்கு வந்து பெரிய கருத்தும் வந்து இன்னைக்கு சமூகத்தில் நிலவிட்டு இருக்கு. அதே போல பார்த்தீங்கன்னா இதே கேரளாவை சார்ந்த மற்றொரு ஒரு இமாம், இவர் பேர் வந்து சையீத் இப்ராஹிம் கலீல் அல் புகாரி. இவரும் வந்து பாஜக அரசு திறமையா செயல்பட்டு இருக்கு, முஸ்லீம்கள் பாஜக அரசுல பாதுகாப்பா இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இவர் ஒரு பக்கம் என்ன பண்றாரு, காசுக்கு மேல கூவிட்டு இருக்கிறாருன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா இவருடைய சொல்கள் எல்லாமே முஸ்லீம் சமூகத்துடைய வலிகளை பொருட்படுத்தாமல் மேலும் வலி ஏற்படுத்தக்கூடிய இடத்துல இருக்கு. கண் கூட பாக்குறோம் முஸ்லீம்கள் எவ்வளவு பெரிய அனாச்சாரத்துக்கு ஆளாயிட்டு இருக்கிறாங்க. அவர்களை இந்த அளவு இந்த பாஜக அரசு வந்து புல்டோசர் அரசியல் வழியாக அவங்க வீடுகளை தரமட்டமாக்கிட்டு இருக்கு, உரிமைகளை பறிச்சிட்டு இருக்குது, அவருடைய இஸ்லாமிய ஷரியத் சட்டத்தில் தேவையில்லாம மூக்கு நுழைச்சிட்டு இருக்குது அப்படிங்கிற பல விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்படி இருக்கும்போது ஒரு பக்கம் இந்த முஸ்லியார் ஆகட்டும், இன்னொரு பக்கம் இந்த நபராகட்டும், இது போன்ற நபர்கள் பாஜகவுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கறது அப்படிங்கிறது நிச்சயமாக அது ஏற்புடையது கிடையாது. இவர்களை பொறுத்தவரை ஒரு பாஜக நபர் அல்லாத ஒரு முஸ்லீம் நபர் வந்து பாஜகவை புகழ்ந்து பேசிட்டா முஸ்லீம் சமூகம் எல்லாமே பாதுகாப்பாக இருக்கு அப்படிங்கிற ஒரு அந்த கட்டமைப்பு உருவாக்குவதற்கு பாஜக இது போன்ற நபர்களை வந்து பயன்படுத்திக்குதோ அப்படிங்கிற நிலையில இருந்து தான் இந்த விஷயங்களை நம்மளால இங்கே அணுக முடியுது. அடுத்து ஈரானுடைய பிரச்சனை. இப்போ ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் மத்தியில் இந்த போர் பதற்ற சூழல் வந்து கிட்டத்தட்ட 2-3 மாதங்களாக உருவாயிட்டு இருக்குல்ல. இதில் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஈரானுடைய சுப்ரீம் தலைவர் ஆயத்துல்லா கொமேனி கிட்டத்தட்ட அரை மணி நேரத்தில் 3 எச்சரிக்கைகளை அமெரிக்காவுடைய தலைவர் டொனால்டு ட்ரம்ப்புக்கு தைரியமாக கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறதா இன்னைக்கு மேற்குலகத்தையே கதிகலங்க வைக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கு. வெறும் அரை மணி நேரத்தில் 3 எச்சரிக்கைகள். ஜெனீவாவில் பார்த்தீங்கன்னா இந்த ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் மத்தியில் அணு விஷயங்கள் சார்ந்த பேச்சுவார்த்தை என்பது நடந்துச்சு, இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை. ஸோ இந்த பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கக்கூடிய வேலையிலேயே ஈரானுடைய சுப்ரீம் தலைவர் முதல் எச்சரிக்கையை கொடுக்குறாரு. ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய இராணுவத்தை ஈரானுடைய பர்ஷியன் கல்ஃபில் குவிக்கிறீங்க, இது உங்களுக்கு ஆபத்துங்கிறாரு. இரண்டாவது எச்சரிக்கை என்ன சொல்றாரு, உங்களுடைய போர்க்கப்பல்கள், குறிப்பாக யுஎஸ்எஸ் ஆப்ரஹாம் லிங்கன், அதே போல யுஎஸ்எஸ் ஜெரால்டு என்று சொல்லக்கூடிய 2 போர்க்கப்பலை நீங்க கொண்டு வந்துருக்கீங்க. ஈரானுடைய இராணுவம் நினைச்சிச்சுன்னா அந்த போர்க்கப்பலை அடிச்சு தண்ணிக்குள்ள மூழ்கடிக்கக்கூடிய ஆற்றல் எங்கள்கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து ஈரானுடைய சுப்ரீம் தலைவர் ஆயத்துல்லா கொமேனி எச்சரிக்கை கொடுக்கிறார். மேலும் சொல்றாரு, கிட்டத்தட்ட 47 ஆண்டு காலமாக இந்த இஸ்லாமிய குடியரசு உங்களால் வீழ்த்த முடியல. 47 ஆண்டு காலமாக நீங்க தத்தளிச்சிட்டு இருந்தீங்க. இன்னைக்கு வந்து எங்க ஆட்சியை நீங்க வீழ்த்தணும்னு நினைக்கிறீங்களா? அது ஒரு காலம் கனவுல கூடி நடக்காது அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை வந்து இன்னைக்கு ஈரானுடைய சுப்ரீம் தலைவர் ஆயத்துல்லா கொமேனி கொடுத்திருக்கிறாரு. அப்படின்னா நிச்சயமாக இது ஒரு பதற்றமான சூழல் தான் உருவாயிருக்கு. அப்ப ஈரான் பொறுத்த வரைக்கும் எல்லா விதமான சூழலுக்கும் தயாரான நிலையில இருக்கு. நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, ஈரானை அசைக்க முடியாது. ஈரானுக்கு எந்த நாடு உதவி செஞ்சாலும் சரி, செயலாட்டியும் சரி, நாங்கள் இந்த போர் முனையில தயாரா இருக்கோம். நீ ஒரு அடி அடிச்சேன்னா திருப்பி 2 அடி அடிக்க நாங்கள் தயாரா இருக்கோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு காத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற விஷயங்கள் நம்மளால இங்கே பார்க்க முடியுது. இறுதியாக ரமலான் காலம் ஆரம்பிச்ச பின்னாடி ஒரு முக்கியமான செய்தி உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். இந்த ரமலான் காலத்துல நம்ம நோன்பு திறக்கும் போது பேரிச்சம்பழத்தையும் தண்ணியும் வச்சு தானே திறக்கிறோம். இது ஏன் திறக்கிறோம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சுன்னத் அவங்க சொல்லி கொடுத்துருக்குறாங்க. நோன்பு திறக்கக்கூடிய சமயத்தில் நம்ம என்ன பண்ணணும்? பேரிச்சம்பழத்தையும் தண்ணீரையும் வைத்து திறங்க, அது பரக்கத்து அப்படின்னு சொல்லிட்டு. பல நபர்கள் உப்பை வச்சுலாம் திறப்பாங்க. அதெல்லாம் வந்து பெரிய மூட நம்பிக்கை. உப்பை வச்சுலாம் திறக்கக்கூடாது. பேரிச்சம்பழம் தண்ணி, ஒருவேளை பேரிச்சம்பழம் இல்லாட்டி தண்ணியை வச்சு நீங்கள் நோன்பு திறந்துட்டு போயிடலாம். ஸோ இப்போ இந்த இரண்டு உணவை வந்து ஏன் நோன்பு திறக்கும் போது வந்து அவங்க சஜஷன் பண்ணாங்க அப்படின்னா, அதில் சத்துக்கள் அதிகமாக இருக்குது. குறிப்பாக இந்த பேரிச்சம்பழம் பொறுத்த வரைக்கும் பெரிய ஆற்றல் கொண்டது. இதில் வந்து சர்க்கரை சத்து அதிகமாக இருக்குது. இப்போ வந்து பிளட் சுகர் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இமீடியட்டாக இன்க்ரீஸ், நோன்பு திறக்கும்போது இன்க்ரீஸ் ஆகணும். அப்போ நீங்கள் பேரிச்சம்பழத்தை எடுக்கும் முதல்ல பார்த்தீங்கன்னா அந்த சுகர் லெவல் என்பது கூட இருக்குது. அதே போல் விட்டமின் B6 இருக்குது, ஏ இருக்குது, விட்டமின் கே இருக்குது. இது போன்ற சத்துக்கள், இரும்பு சத்துக்கள், நார் சத்துக்கள் அதிகமாக இருக்குது. ஸோ இதில் வந்து பேரிச்சம்பழத்தில் இதெல்லாம் இருக்கிறனால நம்ம முதல் உணவாக இந்த, ஏன்னா நம்ம உடம்புக்கு வந்து அந்த குளுக்கோஸ் லெவல் வந்து அதிகமாக தேவைப்படும் நோன்பு திறக்கும் போது. அப்போ நீங்கள் பேரிச்சம்பழத்தை சாப்பிடும் போது இம்மீடியட்டாக அது என்ன இருக்கும், உங்களுக்கு வந்து அந்த குளுக்கோஸ் லெவல் அதிகப்படுத்தி, சர்க்கரை அளவு அதிகப்படுத்தி ஒரு நல்ல ஆரோக்கிய நிலையை கொண்டு வரும். அதுக்கப்புறம் கஞ்சியை கொடுப்போம், அது எளிமையாக டைஜஷன் ஆகிறதுக்கு, உடல் ஃபுல்லாக அந்த சத்தை கடத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். அப்போ இந்த பேரிச்சம்பழமும் தண்ணியும் சேரும்போது அதில் நீர்ச்சத்து இருக்குது. அப்போ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சர்க்கரை அளவு கூட இருக்குது. இப்போ இந்த இரண்டும் உடலை வந்து உத்வேகப்படுத்துவதற்கு, அந்த அந்த சோம்பல் நிலையிலிருந்து, ஒரு டயர்ட் நிலையிலிருந்து மறுபடியும் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு வந்து பேரிச்சம்பழமும் தண்ணீரும் ஒரு முக்கியமான காரணியாக இருக்குது. அப்படிங்கிறக்காக தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இதை நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த காரணிகள், இதோடைய சத்துக்கள் அதெல்லாம் அந்த காலகட்டத்தில் தெரியல. அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பரிந்துரைத்த விஷயமா இருக்கிறனால நம்ம என்ன பண்ணுறோம், அதை வந்து எந்தவித விஷயங்களும் கேள்விகளும் இல்லாமல் நம்ம வந்து அதை பின்பற்றணும். அப்படி தான் பின்பற்றிட்டு இருக்கிறோம். ஆனால் அதில் நலவுகள் இருக்குது அப்படிங்கிறது மருத்துவர்கள் சொல்லி இன்றைக்கி நமக்கு தெரியுது. அதனால் முடிஞ்ச அளவு பேரிச்சம்பழம் மற்றும் தண்ணியை கொண்டு நோன்பு திறங்க. சில நபருக்கு பேரிச்சம்பழம் பிடிக்காது. அப்போ அந்த பேரிச்சம்பழத்தில் வந்து பால் இது மாதிரி மிக்ஸ் பண்ணி ஒரு ஸ்மூதியாக நீங்கள் குடிக்கலாம். எந்த வடிவில் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை பேரிச்சம்பழத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, தெரியும் உங்களுக்கு. களிமா இருக்குது, அம்பர், அஜ்வா போன்ற நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. சில பேரிச்சம்பழத்தோடைய தோல் கெட்டியாக இருக்கும், சிலது லேசாக இருக்கும். உங்களுக்கு எது பிடிக்குதோ அந்த பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கோங்க. ஒன்று அல்லது இரண்டு எடுத்துக்கோங்க. தண்ணியை நீங்கள் சாப்பிடுங்க. இதை கொண்டு நீங்கள் நோன்பு திறங்க. அல்ஹம்துலில்லாஹ், உடலுக்கு அவ்வளோ ஆஃபியத் இருக்கும். இது அல்லாது வேறு எதை கொண்டு நீங்கள் நோன்பு திறக்க வேணாம். ஏன்னா இதுதான் வந்து அடிப்படையில் நமக்கு வந்து உடலுக்கு சத்தாகவும் இருக்கிறது, சுன்னத்தான ஒரு நிலையிலும் இருக்குது. இன்னும் ஒரு விஷயத்தை சொல்லணும்னு நினைச்சு, சில நபர்கள் நோன்பு திறக்கக்கூடிய சமயத்தில் பேரிச்சம்பழம் சாப்பிட்டுட்டு தண்ணியை 3 மிடர் குடிப்பாங்க. இது என்ன நினச்சிட்டு இருந்தாங்கன்னா பல பேர் வந்து நோன்பு திறக்கும் போது தான் இந்த 3 முடக்கு குடிக்கணும் போல இருக்கு. பொதுவாக சுன்னத்து என்னன்னா அமர்ந்து குடிப்பது, தண்ணியை பார்ப்பது, பிஸ்மில்லா சொல்வது, மிடர் மிடராக குடிக்கிறது, ஒரே கல்பா அடிக்கக்கூடாது. இது வந்து சுன்னத்து, வாழ்க்கை முழுக்க பின்பற்றக்கூடிய ஒரு சுன்னத்து. ஆனால் சில நபர்கள் நோன்பு திறக்கும் போது மட்டும் ஏன்பா 3 முடக்கு தான் குடிக்கணும், அதுக்கு மீறி குடிக்கக்கூடாது அப்படின்வாங்க. நான் சின்ன வயசுல எனக்கு அப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால நான் சொல்கிறேன், சில பேர் அப்படி 3 முடக்கு குடிச்சிட்டு அப்புறம் பல்காக அடிப்பாங்க. அப்படிலாம் இருக்கக்கூடாது. வாழ்க்கை முழுக்கவே மிடர் மிடராக குடிக்கக்கூடிய பழக்கத்தை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது எனது தாழ்மையான வேண்டுகோளாக இருக்குது. உங்கள் அனைவருக்கும் எனது இதயம் கனிந்த ரமலான் நல்வாழ்த்துக்கள். மகிழ்ச்சியாக நோன்பு வைங்க, நிம்மதியாக நோன்பு வைங்க, ராகத்தாக நோன்பு வைங்க, ஷஹரில் ராகத்தாக சாப்பிடுங்க, ரொம்ப அதிகமாக சாப்பிடாதீங்க, உணவை சற்று குறைத்து கொள்ளுங்கள், இபாதத்தை நம்ம வந்து அதிகமாக ஈடுபடுவோம், நப்சை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றலை வந்து நம்ம இதில் வளர்த்து கொள்வோம். அப்படின்னா இது வந்து ஒரு ப்ராக்டிஸ், ஒரு பயிற்சி காலமாக நமக்கு கிடச்சிருக்கு இந்த ஒரு மாதம். ஸோ இதில் பல பயிற்சிகள் நம்ம எடுக்கணும். நம்ம உடலுடைய தன்மைகளுக்கேற்ற நமது விஷயங்களை கட்டுப்படுத்தணும், இச்சைகளை கட்டுப்படுத்தக்கூடிய விஷயங்களாகட்டும், ஈமானை கட்டுப்படுத்த வேண்டும், நப்சை கட்டுப்படுத்தணும், இரக்க குணத்தோடு இருக்கணும், கோபத்தை குறைச்சிக்கணும், புன்னகைத்த முகத்தோடே இருக்கணும், உங்களை வெறுத்த நபர்களை நீங்கள் நேசிக்க கற்றுக்கொள்ளணும், உங்களை யார் யார் திட்டினார்களோ அவர்களை மன்னிக்க கற்றுக்கொள்ள வேண்டும், மன்னிக்கக்கூடிய மனதை வளர்த்துக்கொள்ள வேண்டும் என்று பண்புகள் ரீதியாக, குணநல ரீதியாக பல விஷயங்களை படிக்கக்கூடிய ஒரு பாடசாலையாக இந்த ஒரு மாதம் இருக்கு. அதனால் இன்ஷா அல்லாஹ் பல விஷயங்களை நம்ம பற்றி வரக்கூடிய நாட்களில் வந்து நம்ம பேசுவோம், பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.